ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு 10 டேஸாக வீடியோ போடலை. ஒரு சிலவங்க வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க, ஏன் இப்போல்லாம் ரீசெண்டாக வீடியோ போடுறது இல்லைன்னு. எந்த ரீசனும் இல்லை, பர்சனல் தான். பிஎட் எக்ஸாம் வந்து போயிட்டு இருந்துச்சு, அதனால தான். ஸோ நம்ம இப்போ திருப்பி ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ குவார்டர்லி எக்ஸாம் வந்து வரப்போதில்லை. நம்ம ஆல்ரெடி வந்து குவார்டர்லி எக்ஸாம் போர்ஷனுக்கான வீடியோஸோட குவார்டர்லி எக்ஸாம் போர்ஷன் இருந்ததுல அதோட லெசனுக்கான 1 marks எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே பலவுள் தெரிகன்னு சொல்லிட்டு ஒரு புக் பேக் ஆன்சர்ஸ் இருக்கும். நாங்கள் படிக்கும் போதெல்லாம் வந்து ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருவாங்க. அதாவது நாங்கள் இது போல் எல்லா லெசனையும் வந்து உட்காந்து படிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இப்போது லெசன்லேயே கொடுத்துருவாங்க, இந்த லெசன்லேருந்து 5 மார்க்ஸ் தான் கேட்பாங்க, இந்த லெசன்லேருந்து 10 மார்க்ஸ் தான் கேட்பாங்க, கட்டுரை இந்த கட்டுரை கேட்க மாட்டாங்க, இது கேட்க, அதாவது கட்டுரை நான் எதை சொல்ல வரேன்னா, இந்த விரிவானம் படிக்கிறீங்களா துணைப்பாடம், இது வந்து இதெல்லாம் தான் கேட்பாங்க, இதெல்லாம் தான் கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. பட் உங்களுக்கு ப்ளூ பிரிண்டே இல்லை அப்படின்றனால உங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் தான் நீங்கள் படிக்கணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வச்சு தான் நீங்கள் மோஸ்ட்லி படிப்பீங்க. அதனால் உங்களுக்கு important questions 2 marks 1 மார்க்ஸ்லாம் எப்படி கேட்பாங்க அப்படின்றது வந்து நம்ம இந்த வீடியோவில் ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் வீடியோஸும் போட்டிருக்கோம். பட் இது புக்குக்கு பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குருவினாலேருந்து போகலாம். 3 யூனிட்டுக்கும் குருவினாஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். குருவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா மோஸ்ட்லி 2 மார்க்ஸ் தான் இருக்கும், சரிங்களா? அந்த 2 மார்க்ஸ்க்கு என்ன விஷயமோ என்ன கண்டென்ட்டோ அந்த கண்டென்ட்டை மட்டும் நம்ம எழுதுனா போதும். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க போகலாம், எல்லா யூனிட்டுக்கு பின்னாடியும் இது போல் புக் பேக் ஆன்சர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அந்த லெசனுக்கு பின்னாடியே கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு எப்படின்னா ஒரு யூனிட்டோட கம்ப்ளீட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். பட் நம்ம இப்போது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்க்கு போகலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே இந்த குருவினா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 2 மார்க்ஸ்னால் அந்த 2 மார்க்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எழுதுனா போதும். இப்போது இந்த குருவினா இருக்குன்னா எந்த மாதிரி கான்செப்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புக்கில் இருக்கிறது ஒரு சிலது எடுத்துப்பாங்க. அண்ட் ஓன் கண்டென்ட்டாக நீங்கள் எழுதுகிற மாதிரி க்ரியேட்டிவ் திங்கிங்கை நீங்கள் யூஸ் பண்ணி எழுதுகிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்போ இதில் நடை அழகியல் பற்றி தொல்காப்பியம், இந்த மாதிரி நூல், இந்த மாதிரி இலக்கியம், இது என்ன சொல்லுது அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம கண்டிப்பாக நல்லபடியாக படிச்சுக்கணும். ஸோ இது ஒரு 1 மார்க்ஸ் எடுத்துக்கலாம், சாரி 2 மார்க்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம செகண்ட் யூனிட் அப்படியே போகலாம். ஃபஸ்ட்டு குருவினா பார்த்துட்டு அதுக்கப்புறம் 1 by 1 பார்க்கலாம். செகண்ட் யூனிட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இங்கே வந்துருச்சு. இந்த செகண்ட் யூனிட்டில் புணர்ச்சி விதி கேட்டிருக்காங்க பாருங்கள். இந்த புணர்ச்சி விதியெல்லாம் கண்டிப்பாக படிச்சுக்கணும். இங்கே பார்த்தீங்களா இந்த கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, மனிதன் தன் பேராசை காரணமாக இயற்கை வளங்களை கடுமையாக சேதப்படுத்தியதன் விளைவை இன்று சந்தித்து கொண்டிருக்கிறான். இரு தொடர்களாக ஆக்கணும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிராமர் தான். 2 சென்டென்ஸாக நீங்கள் ஆக்க போகிறீங்க. அதுக்கப்புறமா நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்கம் தருக.
இந்த 2 கொஸ்டின்ஸ் இந்த இதில் எடுத்துக்கலாம். அடுத்த யூனிட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு மொத்தமாக இருக்கிறதே 3 யூனிட் தான். கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னா சுற்றி சுற்றி இதுக்குள்ளேருந்து தான் கேட்கணுமே தவிர அவுட் ஆஃப் சிலபஸ் எடுத்துகிட்டு போக வாய்ப்பே இல்லை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா குருவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா மோஸ்ட்லி நம்ம குருவினாக்கு வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் நம்ம பயப்பட வேண்டிய வேலையும் இல்லை, ஒரே ஒரு லைன் தான் எழுத போகிறோம். இதில் இந்த துன்பு உளது எனின் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை படிச்சுக்கோங்க. ஒரு வேளை கேட்க சான்ஸ் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே படிப்போம், ஏதாவது ஒரு சிலதை மட்டும்தான் இம்பார்ட்டண்ட்டாக பர்டிகுலராக படிப்போம். அந்த இம்பார்ட்டண்ட்டை இந்த இடத்துல கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னென்னா, இந்த புக்கில் தன்மனை இது வந்து நம்ம படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எதிர்பாராத நிகழ்வுகளை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 இடத்துல ஒரே கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ அது ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்த நமக்கு சொல்ல வருது போல், அதனால் அதையும் நம்ம படிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிறுவினா. சிறுவினா ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு போவோம். நிறுத்தி நிதானமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ புரியும். ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி பார்க்குறத விட. ஓகே, ஃபர்ஸ்ட் யூனிட்டில் பார்க்கலாம். இந்த மாதிரி இடம் சுட்டி பொருள் விளக்குக அப்படின்றதும், இந்த மாதிரி காட்சி, இந்த இப்போ ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு அது வெளிப்படுத்துகிற நயம், இதையும் வந்து படித்து வச்சுக்கணும் எப்போவுமே. கண்டிப்பாக இது ரெண்டுலேருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு 4 மார்க்ஸ் கேட்பாங்க. அதே போல் வேற்றுமைப்படுத்துக, வேறுபடுத்தி காட்டுக, இந்த மாதிரி டேப்லர் காலம்லாம் கண்டிப்பாக நமக்கு 4 மார்க்ஸாக கேட்கறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. நெடுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 3 யூனிட் தான். நமக்கு இந்த 3 யூனிட்ல இருக்க விரிவானம் தான். இந்த 3மே கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த 3த்துலேருந்து எதனா ஒன்று நம்ம படிக்கணும். இந்த 3 யூனிட்ல எந்த விரிவானம் உங்களுக்கு நல்லா ஸ்டேபிளாக தெரியும், இது கேட்டால் நான் வந்து பக்காவாக எழுதுவேன், பக்காவாக பாயிண்ட் கொடுத்து எழுதுவேன் அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு எதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோ அந்த நெடுவினாவை நீங்கள் செலக்ட் பண்ணுறது எப்போவுமே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இந்த இடத்துல வந்து பாரதியாருடைய கடிதம் கேட்டிருக்காங்க, இதழாளர் பாரதியார். அப்போது இது வந்து விரிவானத்துலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, சரிங்களா? இந்த துணை பாடத்துலேருந்து ஒரு கொஸ்டின் இங்கே இருக்குது. இது தவிர்த்து மீதி 3 10 மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த 3 10 மார்க்ஸ்லாம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி எடுத்து காட்டி விளக்குக, சான்று தந்து விளக்குக, வேற்றுமைப்படுத்தி காட்டுக, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து கீ பாயிண்ட் மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் நம்ம நல்லபடியாக படிச்சுக்கணும். அதே போல் வெறும் இதுக்குள்ளேருந்து தான் 1 மார்க்ஸ் 4 மார்க்ஸ்லாம் கேட்பாங்களா, 10 மார்க்ஸ்லாம் கேட்பாங்களா, 8 மார்க்ஸ்லாம் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக படிச்சுக்கணும். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நயம் பாராட்டுக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இலக்கிய நயம் பாராட்டுக ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதையும் கண்டிப்பாக நீங்கள் படித்து வச்சுக்கணும்.
அதுக்கப்புறமா வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கட்டுரை. ஒரு நமக்கு ஆல்ரெடி நம்மளோட லெசனில் இருக்க ஒரு கட்டுரை, லெசன்லேருந்து இல்லாமல் பொது கட்டுரை அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த பொது கட்டுரையில் நமக்கு ஒரு ப்ளஸ் என்னென்னா, அவங்களே வந்து நமக்கு சப்டாபிக் கொடுத்துருவாங்க. அந்த சப்டாப்பிக்கை நம்ம எலாபரேட் பண்ணி எழுதணும். அதில் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருக்க ஒரு பொது கட்டுரை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாய்மொழியுடைய கல்வி, தாய்மொழி கல்வி எவ்வளோ தேவை அப்படின்றது. இதெல்லாம் வந்து நம்ம சும்மா ஏதோ இருக்குது புக்கில் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக இதை படிங்க. கட்டுரைக்கு வந்து உங்களுக்கு 10 மார்க்ஸ் கொடுக்குறாங்களா 8 மார்க்ஸ் கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல, லாஸ்ட்டாக ப்ளூ பிரிண்ட் பார்க்கல. பட் இந்த மாதிரி கட்டுரையெல்லாம் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. அதே போல் எண்ணங்களை எழுத்தாக்குகன்றதும் உங்களுடைய ஒரு கொஸ்டின் பேட்டர்னில் ஒன்று தான், அதுவும் நம்ம படித்து வச்சுக்கணும். முக்கியமாக இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி கலைச்சொல்லேருந்து 1 மார்க்ஸ் கேட்குறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட புக்ஸ் பேட்டர்ன் என்னென்னா, நீங்கள் எல்லாத்தையுமே லைன் பை லைனாக படிக்கணும் அப்படின்றது இருக்குது. அதுதான் கஷ்டமே இருக்கிறதுல. அடுத்த யூனிட்ல இருக்குது பார்த்தீங்களா, ஆல்ரெடி நான் சொன்ன அதே தான். இது போல் வந்து கவிதையுடைய அடி நான் ஆல்ரெடி சொன்னது தான். இருங்க வரேன் உங்களுக்கு காட்டுறேன் எது போலன்ட்டு. இதில் வந்து இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 2 கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட். இதை வந்து நான் ஒரு கண்டினியூஸாக நான் பார்த்துட்ருக்கேன். பேரிடர் மேலாண்மை ஆணையம், அதாவது இது வந்து ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு விளக்கம் எக்ஸ்பிளைன் பண்ணி தர சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கணும். மழை வெள்ளத்து பாதிப்பிலிருந்து காத்துக்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, இதுவும் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெடுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெடுவினா பொதுவாக நீங்கள் ஓன் ரைட்டிங்காக எழுதுகிற மாதிரி ஒன்று கேட்பாங்க. புக்கில் இருக்க கொஷின்ஸ் ஒன்று கேட்பாங்க. ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, இடம் சுட்டி பொருள் விளக்குக, வேறுபடுத்துக, இந்த மாதிரி கேட்பாங்க. இதில் இந்த மாதிரி ஓன் ரைட்டிங்லாம் வந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வந்து அதுக்கு கதை தான் எழுதணும். இந்த கதை எழுதுறதை எப்படி எழுதணும்னா, அதில் ஒரு கண்டென்ட் இருக்கணும். அதில் ஒரு 3 பேஜஸ் கிட்ட நீங்கள் எழுதுகிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணை மூடிட்டு மார்க் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இதோ பாருங்கள், நெடுநல்வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கால வருணனை, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த லெசனில் இந்த யூனிட்லன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மழை வெள்ளம், பேரிடர் மேலாண்மை, இந்த நக்கீரர் விளக்கப்படுத்துறது, இதெல்லாம் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம். இதுக்குள்ளேயே வந்து கடிதம் கொடுத்துருக்காங்க பாருங்க. கடிதம், கட்டுரை. கடிதம் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஃபார்மல் லெட்டர் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஃபார்மல் லெட்டர் செலக்ட் பண்ணால் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஃபார்மல் லெட்டரில் உங்களுக்கு ஈஸியாக மார்க்ஸ் நிறைய கிடைக்கும். இன்ஃபார்மல் லெட்டரில் நீங்கள் எழுதுகிற கண்டென்ட்டுக்கு தான் மார்க்கு. அதனால் மோஸ்ட்லி நீங்கள் ஃபார்மல் லெட்டர் செலக்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறமா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இதெல்லாம் வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுறக்கூடாது. அதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். இலக்கிய நயம் பாராட்டுக, எந்த யூனிட்லையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலில் கூட வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். அதே போல் இது போல் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஓன் ரைட்டிங். இந்த மாதிரி ஓன் ரைட்டிங் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கேட்பாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த மொழி வளம், சொல் வளம்லாம் தெரியுது அப்படின்றதுக்காக. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
சேம் அதே தான் எண்ணங்களை எழுத்தாக்குக 1 மார்க்ஸில் கேட்பாங்க. இன்னொரு ஒரு இடத்துல இங்கே கடிதம் கொடுத்துருக்காங்க. அதாவது மழை பெய்யும் போது மின்கம்பங்கள், மரங்கள், குளங்கள், ஏரி ஆகியவற்றிற்கு அருகில் செல்லாதிருத்தல், வெளியில் செல்லும் பொழுது காலணிகளை அணிதல், கொதிக்க வைத்த நீரையே பருகுதல், வானிலை அறிக்கையை பின்பற்றுதல், அரசு எடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைத்தல் போன்ற மழைக்கால பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து அனைத்து மாணவர்களும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி ஒன்றை, அதாவது கண்டென்ட் கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு விஷயத்தை அங்கே கொண்டு வர போகிறீங்க, அதை எப்படி நடந்தது அப்படின்றத தலைமை ஆசிரியருக்கு ஒரு கடிதமாக எழுதணும். சரிங்களா? ஸோ கண்டென்ட்டும் கொடுத்துட்டாங்க, விஷயத்தையும் கொடுத்துட்டாங்க, நீங்கள் அதை எலாபரேட் பண்ணி எழுத போகிறீங்க, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் எப்படி எழுதணும்னா இன்ஃபார்மல் லெட்டர் ஃபார்மெட்டில் எழுதணும். இதை ஃபார்மல் லெட்டர் ஃபார்மெட்டில் எழுத முடியாது. இப்போ மேலே ஒரு கொஷின் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா, இதுக்கான ஆன்சர் கீழேயே இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், எப்படிலாம் இருக்கணும், எச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னெல்லாம் எடுக்கணும், சுகாதார நடவடிக்கைகள் எப்படியெல்லாம் இருக்கும். ஸோ இதை நம்ம பார்த்தாலே அதுக்கு ஆன்சர் எழுதிடலாம். தமிழ் எப்போவுமே புக்கில் இருக்கிறது தான் மோஸ்ட்லி கேட்பாங்க. புக்கில் இல்லாததை நமக்கு எப்போவுமே கேட்டு நம்மளை குழப்ப மாட்டாங்க, கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அடுத்து தேர்ட் யூனிட் எடுத்துக்கிட்டோம்னா இதில் மனப்பாட செய்யுள்லாம் இருக்கும், அதுலேயும் நீங்கள் சேர்த்து படிக்க வேண்டியது இருக்கும். ஓகே, இப்போ வாங்க லெசன்குள்ளே கொஷின் ஆன்சர்ஸ்குள்ளே போகலாம். இந்த இலக்கண தேர்ச்சிக்குள்ளே இது போலெல்லாம் கொடுத்துருக்காங்க, சாரி இதுக்கு போலெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து விட்டுறவே கூடாது. நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக படிக்கணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேர்லெஸ்ஸாக விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறமா குருவினா ஆல்ரெடி நான் சொன்னது தான். நெடுவினா அப்படின்னு சொல்லி சிறுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா இடம் சுட்டி பொருள் விளக்குக கண்டிப்பாக படிச்சுக்கணும். இந்த நிகழ்வை சுட்டி காட்டுக அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதாவது குகனோடு ஐவராகி விடனோடு எழுவரான நிகழ்வை சுட்டி காட்டி நீங்கள் எழுதணும். அந்த இடத்துல வந்து எப்படி இது மாதிரி ஆச்சு அப்படின்றத அப்போ நீங்கள் எப்படி எழுதணும்னா அந்த பாடலுடைய ஒரு வரியையும் வந்து மேற்கோளிட்டு அந்த பாடல் தர பொருள், அதுக்கான விளக்கம், இதெல்லாம் சேர்த்து எழுதணும். உரிமை தாகம்ன்றது இதில் இருக்க ஒரு ஸ்டோரி. முதல் கல் எனக்கு தெரிஞ்சு 3 விரிவானம்ல முதல் கல் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் கண்டென்ட்டை நிறைய கொடுக்கலாம், அதனால் மோஸ்ட்லி முதல் கல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்தே மனித சமூகம் வந்துச்சு, அது எப்படி அப்படின்றது நீங்கள் எழுதணும். இதுக்குள்ளே கட்டுரை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இலக்கிய நயம் பாராட்டல் எல்லா இடத்துலையும் சொல்கிறதே தான். இலக்கிய நயம் பாராட்டலை ஸ்கிப் பண்ணிடவே கூடாது, கண்டிப்பாக படிக்கணும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஓன் ரைட்டிங், அதாவது இந்த கவிதையை படிச்சுட்டு இது கொடுக்குற விழிப்புணர்வு என்ன அப்படின்றத நீங்கள் எழுதணும். இந்த மாதிரி ஓன் ரைட்டிங் க்ரியேட் பண்ணுறது, க்ரியேட்டிவ் ரைட்டிங், இது எல்லாமே கண்டிப்பாக மோஸ்ட்லி எக்ஸாமில் கேட்பாங்க.
அதுக்கப்புறமா கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த பத்தியை படிச்சுட்டு இந்த அறிவிப்பு பலகையில் இருக்க ஒரு செய்தி அதை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். இப்போ அடுத்து வந்து என்னென்னா பட்டிமன்றம். இதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதே போல் இந்த கலைச்சொல் உருவாக்கம் இதையும் படிச்சுக்கோங்க. திருக்குறள் எடுத்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக மனப்பாட குறள் மட்டும் படிக்காதீங்க, எல்லாத்தையும் படிங்க. ஒரு சில நேரத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மனப்பாட குறள் தவிர்த்தும் கேட்குறாங்க. இதோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் படிச்சுக்கோங்க, இதெல்லாம் வந்து 1 மார்க்ஸில் கேட்பாங்க. அதே போல் எல்லா லெசனுக்கு பின்னாடியும் கற்பவை கற்றப்பின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம விட்டுறக்கூடாது. மெயினாக செய்யுள்லையும் இலக்கணத்துலையும் விட்டுறவே கூடாது. இயல் 4 எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு குவார்ட்டர்லி எக்ஸாமில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் என்னெல்லாம் சொல்லியிருக்கேன் அப்படின்றத கண்டிப்பாக கவனிச்சிருப்பீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தவிர்த்து இது போல் வேறு என்ன வீடியோ போடலாம் அப்படின்ற சஜஷனும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for watching.